வணக்கம் பசியின் வாசிப்புகளில் சிவகாமியின் சபதம் மூன்றாம் பாகம் பிச்சுவின் காதல் அத்தியாயம் பனிரெண்டு மூன்று உள்ளங்கள் காஞ்சி மாநகரின் வடக்கு கோட்டை வாசல் வழியாக வாதாபி சக்கரவர்த்தி அந்நகருக்குள் பிரவேசித்துக் கொண்டிருந்த போது தெற்கு கோட்டை வாசல் வழியாக குமார சக்கரவர்த்தி வெளியேறி கொண்டிருந்தார் அவருக்கு முன்னால் முப்பதனாயிரம் பல்லவ வீரர்கள் அடங்கிய காலாட்படையும் ஐயாயிரம் போர் குதிரைகளும் நூறு போர் யானைகளும் மற்றும் சேனை பரிவாரங்களும் நகரிலிருந்து வெளியேறி கோட்டைக்கு சற்று தூரத்தில் அணிவகுத்து பிரயாணத்துக்கு ஆயத்தமாக நின்றன இடிந்து தகர்ந்து பாதி தூந்து போயிருந்த அகழியின் மேல் அவசரமாக அமைத்த பாலத்தின் மீது கண்ணபிரான் ஓட்டிய ரதம் விரைந்து சென்றபோது அதன் சக்கரங்கள் கடகட சடசடவென்று சப்தம் செய்தன ரதத்தில் மாமல்லரும் பரஞ்சோதியும் வீற்றிருந்தார்கள் அகழிப்பாலத்தை ரதம் கடந்து அக்கரை சென்றதும் பாலம் அகற்றப்பட்டது உடனே கோட்டை வாசல் கதவுகள் தடா தடார் என்று சாத்தப்பட்டன அக்கதவுகளின் தாள்களை போடும் லொடக் லொடக் என்ற சத்தமும் பூட்டுகள் பூட்டப்படும் டக் டக் என்ற சத்தமும் சக்கரங்களின் கடகட சடசட சத்தத்துடன் கலந்து கொண்டன அச்சமயம் அந்த ரதத்தில் வீற்றிருந்த மூன்று பேரின் இருதயங்களும் கூட படக் படக் என்று அடித்துக் கொண்டிருந்தன மாமல்லர் புறப்படுவதற்கு முன்னால் தமது அன்னை போனமகாதேவியிடம் விடைபெற்றுக் கொள்வதற்காகச் சென்றார் அப்போது அந்த வீர மாதரசியின் கண்கள் கலங்கி இருந்தன அவளுடைய உள்ளமும் கலக்கமடைந்திருந்ததாகவே தோன்றியது துர்வி தண்டிப்பதற்காக புள்ளலூர் போர்க்களத்துக்கு மாமல்லர் புறப்பட்ட போது போனமகாதேவி இத்தகைய மனக்கலக்கத்தை காட்டவில்லை அச்சமயம் முகமலர்ச்சியுடனும் பெருமிதத்துடனும் வீர மகனை ஆசிர்வதித்து வாழ்த்தி அனுப்பினாள் அம்மா இது என்ன ஏன் கலங்குகிறீர்கள் பொற்களம் எனக்கு புதியதா யுத்தம்தான் புதியதா என்று மாமல்லர் கேட்டதற்கு சக்கரவர்த்தினி குழந்தாய் அதை குறித்தெல்லாம் நான் கவலைப்படவில்லை உன்னுடைய தந்தையின் காரியம்தான் என்னை வருத்துகிறது தசரதர் செய்ததைக் காட்டிலும் கொடுமையான காரியத்தை உன் தந்தை செய்கிறார் தசரதர் ராமனை காட்டுக்கு அனுப்புவதோடு நின்றார் உன் தந்தையோ ராமனை காட்டுக்கு அனுப்பிவிட்டு அதே சமயத்தில் ராவணனையும் விருந்தாளியாக வரவேற்க போகிறார் என்றாள் இதை கேட்ட மாமல்லரின் முகத்தில் சென்ற சில காலமாக காணப்படாத குறுநகை மலர்ந்தது தாயே நான் ராமன் அல்ல ராமனாக இருந்தால் சீதையையும் கூட்டி காட்டுக்குப் காட்டுக்கு போக வேண்டும் என் தந்தையும் தசரதர் இல்லை ஏனென்றால் கைகேயி வார்த்தையை கேட்டுக்கொண்டு அவர் என்னை வனத்துக்கு அனுப்பவில்லை புலிகேசியோ நிச்சயமாக ராவணன் இல்லை ராவணன் சுத்த வீரன் அம்மா போர்க்களத்தில் சகலமும் போய் தன்னந்தனியாக நின்ற போதும் சரணாகதி அடைய மறுத்து உயிரை விட்டான் அந்த மகாவீரன் எங்கே இந்த கோழை புலிகேசி எங்கே நூறு காத தூரம் படையெடுத்து வந்துவிட்டு யுத்தம் செய்யாமலே அல்லவா இவன் திரும்பி போகப் போகிறான் என்றார் மாமல்லர் குமாரா நீ என்னத்தான் சொன்னாலும் மொத்தத்தில் என் மனத்தில் அமைதி இல்லை பல்லவ குலத்தின் தீரா விரோதியுடன் உன் தந்தை சிநேகம் கொண்டாடுவது எனக்கு பிடிக்கவில்லை இந்த சமயத்தில் நீ காஞ்சியை விட்டு போவதும் எனக்கு சம்மதமாக இல்லை இதனால் எல்லாம் என்ன விபரீதம் வருமோ என்னமோ என்று என் மனம் சஞ்சலம் அடைகிறது என்றால் பல்லவ சாம்ராஜ்ய சக்கரவர்த்தினி மேற்கண்டவாறு அன்று காலையில் அன்னை கூறிய வார்த்தைகள் மாமல்லருடைய மனதில் ஆழமாய் பதிந்து கிடந்தன இன்னதென்று சொல்ல முடியாத சோர்வு அவருடைய உள்ளத்தில் குடிகொண்டிருந்தது பெருமுயற்சி செய்து அந்த சோர்வை போக்கிக் கொள்ள முயன்றார் வரப்போகும் யுத்தத்தையும் பாண்டியனை தாக்கி அவனை தண்டிக்க போவதையும் நினைத்து கொண்டார் அதனோடு மண்டபப்பட்டு கிராமத்தில் இருக்கும் மாயனார் மகளையும் எண்ணிக்கொண்டார் தாம் போகின்ற மார்க்கத்தை விட்டு கொஞ்சம் விலகிச் சென்றால் சிவகாமியை பார்த்துவிட்டு போகலாம் ஆனால் அது உசிதமாகாது என்று அவருடைய மனமே சொல்லிற்று புலிகேசியை புறங்காட்டி ஓடச் செய்துவிட்டு திரும்பி அவளிடம் வருவதாக அல்லவா அன்றைக்கு சொல்லிக்கொண்டு விடைபெற்றோம் பாண்டியனையாவது போர்க்களத்தில் புறங்கண்ட பிறகுதான் சிவகாமியை சந்திக்க வேண்டும் இவ்வாறான பற்பல எண்ணங்கள் அலைமையில் அலை எறிந்து மாமல்லரின் உல உள்ளத்தை அழைத்து கொண்டிருந்தன தளபதி பரஞ்சோதியும் வழக்கத்தை காட்டிலும் அதிக கடுமையாக தம்முடைய முகத்தை வைத்துக் கொண்டிருந்தார் ஒரு பெரிய பொறுப்பு உணர்ச்சியானது அவருடைய மனதில் பெரும் பாரமாய் அமர்ந்து அதை அமைக்கிக் கொண்டிருந்தது அன்று காலையில் சக்கரவர்த்தி அவரை அந்தரங்கமாக அழைத்து தம்பி உன்னை நம்பித்தான் மாமல்லனை இப்போது போர்க்களத்துக்கு அனுப்புகிறேன் அவனுடைய இப்போதைய மனநிலையின் முன்பின் யோசனை இல்லாமல் முரட்டுத்தனமாக காரியம் செய்வான் அவனுக்கு ஒரு அபாயமும் நேரிடாதபடி நீதான் பார்த்து கொள்ள வேணும் இந்த புராதான பல்லவ குளம் நீடிப்பதற்கு அவன் ஒருவன் தான் இருக்கிறான் தளபதி பாண்டிய நாட்டு மறவர்கள் மகாவீரர்கள் அவர்களையும் கங்க நாட்டார்கள் என்று நினைத்து விடாதே எளிதாக அவர்களை புறம் காண முடியாது ஆகையால் சர்வ ஜாக்கிரதையாகவே நீ இந்த நடத்த வேண்டும் என்று சொன்னார் மீண்டும் அவர் மாமல்லனை நீ போர்க்களத்தில் வேல்கள் லம்புகளிடமிருந்து மட்டும் காப்பாற்றினால் போதாது என்று கூறிவிட்டு மர்மமான புன்னகையுடன் மண்டபப்பட்டு கிராமத்தில் இருக்கிறாளேயே சிற்பியின் மகள் சிவகாமி அவளுடைய கண்ணாகிய கூறி அம்பில் இருந்தும் காப்பாற்ற வேண்டும் தெரிகிறதா முன்தடவை துருவின் இதனை தொடர்ந்து போன போது ஏற்பட்டதை போல இந்த தடவை ஏற்பட்டு விடக் போகும் காரியத்தை முடித்துவிட்டு நேரே காஞ்சிக்கு திரும்பி வந்து சேர வேண்டும் என்றார் பரஞ்சோதி விடைபெற்று கொண்டு புறப்பட எத்தனைத்த போது கடைசியாக சக்கரவர்த்தி அவரை மறுபடியும் அருகில் அழைத்து தளபதி நான் மண்டபப்பட்டு கிராமத்தை பற்றி சொன்னது திருவன்காட்டுக்கு பொருந்தாது பாண்டியனை துரத்தி அடித்த பிறகு உனக்கு விருப்பமாக இருந்தால் சென்று உன் தாயாரையும் அருமையுடன் கூறினார் சக்கரவர்த்தி கூறிய ஒவ்வொரு விஷயமும் பரஞ்சோதியின் பொறுப்பு உணர்ச்சியை ஆஹா மகேந்திர பல்லவர் பேர்பட்ட அபூர்வமான மனிதர் அவருடைய அன்பையும் நம்பிக்கையையும் இவ்வளவு தூரம் பெறுவதற்கு தான் என்ன பாக்கியம் செய்திருக்க வேண்டும் ஆனால் அவ்வளவு அன்புக்கும் நம்பிக்கைக்கும் தான் பாத்திரமாக வேண்டுமே மாமல்லரை பத்திரமாய் காஞ்சிக்கு கொண்டு வந்து சேர்க்க வேண்டுமே திருவெண்காட்டுக்கு போய்விட்டு வா என்று சக்கரவர்த்தி கூறியது அவருடைய பெருந்தன்மைக்கு உகந்தது ஆனால் அதற்கு இந்த சந்தர்ப்பம் தகுதியானதா தன்னை இத்தகைய போர்க்கோளத்திலே பார்த்தால் தாயும் மாமனும் என்ன நினைப்பார்கள் உமையால் ஏற்கனவே நாணம் அதிகம் உள்ளவள் தன்னை அணுகுவதற்கே இப்போது பயப்படுவாளோ என்னமோ இவ்வாறெல்லாம் தளபதி பரஞ்சோதி என்னமிட்டு கொண்டிருந்தார் ரதத்தின் முனையில் அமர்ந்திருந்த கண்ணபிரானுடைய மனக்கண்ணின் முன்னால் அடிக்கடி ஒரு காட்சி வந்து கொண்டிருந்தது விடைபெற்றுக் கொள்ள வேண்டிய சமயம் வந்தபோது கண்ணபிரான் தன் எட்டு மாத குழந்தையின் முகத்தோடு முகம் வைத்து போய் வரட்டுமா கண்ணே என்று கொஞ்சினான் அந்த குழந்தை அர்த்தம் ஒன்றுமில்லாமலும் அகாரணமாகவும் புன்னகை புரிந்ததுடன் தன் இரண்டு கரங்களையும் நீட்டி கண்ணபிரானுடைய நீண்ட இரு காதுகளையும் பிடித்து கொண்டது மேற்படி நினைவு வந்த போதெல்லாம் குழந்தையின் தளிர்கரங்கள் அவன் காதை பிடித்த இடங்கள் அவனுக்கு என்னவோ செய்தது மறுபடியும் அந்த மதுரமான ஸ்பரிச இன்பத்தை எப்போது அடையப் போகிறோமோ என்று அவன் மனம் ஏங்கிற்று அத்தோடு கடைசியாக அவன் புறப்பட்ட போது கமலி கூறிய மொழிகளும் அவனுக்கு அடிக்கடி நினைவு வந்து கொண்டிருந்தன முன்னெல்லாம் யுத்தத்துக்கு எப்போது புறப்படுகிறாய் என்று கேட்டுக்கொண்டிருந்தவள் கண்ணபிரான் உண்மையாகவே புறப்படும் சமயம் வந்தபோது கண்ணா மகேந்திர பல்லவருக்கு இப்படியே போய்விட்டது வாதாபி சக்கரவர்த்தியை விருந்தாளியாக வரவேற்பதாம் பாண்டிய ராஜாவோடு சண்டை போடுவதற்கு மாமல்லரை அனுப்புவதாமே என் மனம் ஏனோ தத்தளிக்கிறது கண்ணா எது எப்படியானாலும் என் தங்கை சிவகாமியை மறந்து விடாதே மாமல்லருக்கு நினைவூட்டு என்றாள் இவ்விதமாக அந்த ரதத்தில் இருந்த மூன்று பேருடைய உள்ளங்களும் வெவ்வேறு சிந்தனைகளில் ஆழ்ந்த போதிலும் பதைப்பதைப்பிலும் பரபரப்பிலும் வருங்காலத்தில் என்ன நேருமோ என்ற கவலையிலும் ஒன்றுபட்டியிருந்தன எனவே அவர்களுடைய இறுதிய துடிப்புகள் ஒரே ஸ்வரத்தில் ஒரே தாளத்தில் சப்தித்தன தொடரும் பசியின் வாசிப்புகள் பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன் எனக்கு சப்ஸ்கிரைப் செய்து லைக் செய்து ஷேர் செய்யவும் தங்களின் மேலான கருத்துக்களை கமெண்டில் பதிவிடவும் அதுவே எனக்கு உற்சாகமூட்டும் நன்றி